Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபுல்லாக ஒரு vlog மாதிரி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்கள், நான் அப்கமிங் வீடியோஸ் இந்த மாதிரியே பண்ணி போடுறேன். இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிள் லன்ச் மெனு ப்ளஸ் என்ன வீட்டில் பண்ணினோம் அதெல்லாம் தான், குட்டி குட்டி ஒர்க்கு அதுதான் காட்ட போகிறேன். இது வந்து பலாக்கோட்டையில் சாம்பார் வந்து என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும். என்ன இது நச்சு அந்த தோல் எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான ஒர்க்கு. இது காய வச்சா ஈஸியாக வந்துடும். பட் காய வச்சா அந்த பலாக்கொட்டையோட டேஸ்ட்டு போயிடும், இவருக்கு பிடிக்காது. ஸோ அதனால் ஃப்ரெஷ் பலாக்கொட்டையே கல் வச்சு நல்லா இடிச்சிட்டு மேலே இருக்கிற ஸ்கின்னை பீல் பண்ணிவிட்டு அதை வேக வச்சு போடுவோம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் பண்ணாதவங்க. அப்புறம் இது வந்து எங்கள் வீட்லேயே இருக்கிற மரத்தில் வந்த தேங்காய் தான். எங்கள் வீட்டில் அப்போ வந்து ஒரு ஏழு மரம் இருந்தது. அப்புறம் ஒன்று ஒன்றா அப்படியே போயிடுச்சு. இப்போ மூணு தான் இருக்குது. அதில் ஒன்று வந்து ஹைப்ரிடு, அதாவது குட்டை மரம்னு சொல்லுவாங்க. ரொம்ப சின்னத்துலேயே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் நான் கல்யாணம் ஆகி வந்து வச்சது. எனக்கு விவரம் தெரிஞ்சு வளர்ந்த மரம் அது. தேங்காய் வந்து ரொம்ப அடர்த்தியாக நல்லா பூ, நல்லா நிறையா பூ கொடுக்கும். பட் இளநீ வந்து அப்படியே அவ்வளோ உப்பு கரிக்கும். பட் அதுதான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டு மரம் அப்படி தான் இருக்கும். இவர் ஃப்ரீயாக இருக்கும்போதே ஒரு ரெண்டு மூணு தேங்காவை நாங்கள் உரித்து வாங்கிடுவோம். எங்கள் மாமியாருக்கு இந்த பாறைக்குச்சியில் உரிக்க வரும், பட் எனக்கு உரிக்க வராது. இவரெலாம் அசால்ட்டாக உரிச்சிருவார். தேங்காய் ஷேப்பாக உடையணுமா, அதனால் நல்லா அலம்பிட்டு உடச்சி கொடுத்தாரு. நான் சொன்ன மாதிரி இளநீ வாயிலே வைக்க முடியல. பட் அது வந்து நல்லாவே உங்களுக்கு தெரியும், ஹீட் வந்து குறையிறது நல்லாவே தெரியும். அந்தளவுக்கு ஹெல்த்தியான ஒரு பானம் தான் இது. கிளைமேட் வேறு சரியில்லையா, பயந்துக்கிட்டே தான் கொடுத்தோம். என் பையன் எல்லாரும் எங்கள் சாதாரண கடையிலேருந்து இளநீ வாங்கினோன்னா எனக்கு எனக்குன்னு போட்டி போட்டு குடிப்போம். இது நீ குடி நீ குடின்னு சொல்லிட்டு அப்படி தான் இந்த ஒரு டம்ளர் இளநீ போச்சு. ரொம்ப உப்பு கரிச்சிது. எங்கள் மாமியார் தான் நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சமையலுக்கு திருகிக்கிறேன், அப்புறம் பேலன்ஸ் நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அவங்க மட்டும் திருகிக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து பாவக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு கறி, இதுதான் மெனு பிளான் பண்ணியிருந்தோம். காலையில் இட்லி சட்னி பண்ணி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் கடைக்கு வந்தோம். பாவக்காய் நம்ம ஊர் பாவக்காய்க்கும் இந்த பாவக்காய்க்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது நாங்கள் இப்போ இருக்கிறது வந்து கும்பகோணம். இந்த பாவக்காய் வந்து இது வந்து குட்டி பாவக்காவும் இல்லை, பெருசும் இல்லை. இதுவும் நம்ம கோயம்பேட்டில் கிடைக்கும். பட் இந்த பாவக்காய் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மேலே வந்து அந்த முள் மாதிரி இருக்கிற அந்த ஸ்பைக் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கசப்பு வந்து மீடியமாக தான் இருக்குது. மிதி பாவக்காய் அந்த டேஸ்ட்டில் இருக்குது. இதுவும் இங்கே நல்லாயிருக்கும். ஸோ அரைச்சி விட்ட சாம்பார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பிளான் பண்ணியிருந்தோம். உருளைக்கிழங்குனாலே எப்போதும் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து பொடி மாஸ் அப்படி தான் அவர் ஆப்ஷனுக்கு போவார். பட் எங்கள் யாருக்குமே பொடி மாஸ் பிடிக்காது. ஸோ மெஜாரிட்டி வின்ஸுன்ற இதில் நாங்கள் அந்த பொடி பொடியாக நறுக்கி அந்த காரக்கறி தான் பண்ணினோம்.
அதுக்கு கட் பண்ணி கொடுத்துட்டு அந்த வேஸ்ட்டு அந்த பீலெல்லாம் எடுத்து கார்பேஜ்க்கு கலெக்ட் பண்ணி வச்சுட்டு தேங்காய் அந்த நாலு மூடி அது திருகினத்தில் எவ்வளோ பூ வந்திருக்கு பாருங்கள். இந்த நாலு மூடியும் என் ஹஸ்பண்ட் தான் திருகி தந்தார், நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எங்கள் மாமியார் வீட்டு கிச்சன். நான் இதை காட்டுறேன் சில இது க்ளோஸ்அப்பில் நீங்கள் பாருங்கள். அப்போ வந்து இந்த ப்ளூ கலர் பெயிண்ட் அடித்து இதோட கவுண்டர் டாப் வந்து ரொம்ப ஈவனாக இருக்கும். இப்போ வந்து மேலேருந்து எல்லாம் ஓடெல்லாம் கீழே விழுந்து விழுந்து ரொம்ப செதஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸில் இல்லை. அங்கே இப்போ நான் ஒரு குச்சி விட்டு ஒன்று காட்டுறேன் பாருங்கள். அது இன்னும் அடுத்த கிளிப்பில் நான் அது என்னன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும் அவுட்லைனு. ஓப்பன் கிச்சன் தான். நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும், நல்ல வெளிச்சம் இருக்கும். அந்த சைடில் ஒரு ரெண்டு ரேக்கு, இங்கே ஒரு குட்டி அலமாரி தெரியுது பாருங்க. அதுதான் வந்து பால் உரகொத்தி வைக்கிற இடம். இந்த ஒரு சின்ன ஒரு கதவு தெரியுதுல, அது இன்னும் குட்டையாகவே இருந்தது. எல்லாருமே இடிச்சுப்போம் அதில். நான்லாம் நிறைய தடவை இடிச்சுட்டு மண்டெல்லாம் புடச்சிருக்கு. சாம்பார் ரெடி ஆகிடுச்சு, கறி ரெடி ஆகிடுச்சு, களத்துக்கு பருப்பு, சுட சுட சாதம். ஸோ சமையல் ரெடி. சுட சுட அழகாக அம்மா புள்ள ஹஸ்பண்ட் ஒய்ஃபு எல்லாம் உட்காந்துட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எங்கள் வீட்டில் எப்போதுமே எங்கள் மாமியார்லாம் எங்களெல்லாம் சேர்த்தே உட்காருன்னு சொல்லிடுவாங்க. போட்டுட்டு அப்படி கிடையாது, எல்லோரும் நாலு பேரும் சேர்ந்து தான் சாப்பிடுவோம். சாப்பிட்டு கிப்பிட்டு முடிச்சுட்டு மத்தியானம் கேஸ் அலம் அலம்பி விட்டுருவோம். நைட்டு தொடச்சிக்கிற மாதிரி அதுதான் இங்கே சிஸ்டம் ஃபாலோ பண்ணுவோம். இது நாங்கள் அப்போல்லாம் வந்து கையால் தான் இதை ஃபுல்லாகவே தேய்ச்சி அலம்புவோம் இந்த மோடையெல்லாம். இப்போ வந்து அந்த மோடையில் நிறைய பள்ளம், க கையால் பண்ணால் கை கிழிச்சிடுது. ஸோ அதுக்காக இவங்க ஸ்பெசிஃபிக்காக ஒரு விளக்குமாறு வச்சுருக்காங்க, அந்த இடத்த மட்டும் அலம்புறதுக்கு. நான் இதாம்மா ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் போனதுக்கப்புறம் நானும் அதுவே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சும்மா ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டு சிமெண்ட்டு தர, ஸோ ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டு தண்ணி விட்டு அந்த விளக்குமாத்தாலேயே அலம்பி விட்டாச்சு. முன்னாடி வந்து இங்கே ஒரு குட்டி தொட்டி தெரியுது பாருங்கள். அந்த குட்டி தொட்டியில் தான் தண்ணி ஃபுல்லாக நாங்கள் ரொப்பி வச்சுருப்போம். அப்போ டேப் ஃபெசிலிட்டி கிடையாது. இங்கே ஒன்று ஹோல் வருது முன்னாடியே பார்த்து வச்சுக்க சொன்னேன்ல, அந்த ஹோல் அப்போ கிடையாது. இப்போ நான் ரீசெண்டாக அது தண்ணி போக மாட்டேங்குது, ஃப்ரண்ட் வேர்ட் வேர்டாக நம்ம தண்ணி எடுத்துகிட்டு வர, ஏன்னா அந்த ஸ்லோப்பாக இருக்குது, நம்ம அங்கேயும் தண்ணி இங்கே கீழே எடுத்துகிட்டு வந்து அலம்பி விடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கையாலேயே தான் இழுத்து இழுத்து பண்ணுவோம், கையெல்லாம் செவந்துடும். அப்புறம் நான் அந்த மாதிரி ஹோல் போட்டு அதை வந்து ஒரு சிங்க் மாதிரி பண்ணியாச்சு. அங்கே ஒரு டேப் வச்சு அதை வந்து அதில் அவுட்லெட் மாதிரி அப்படியே கொடுத்து விட்டாச்சு. இது இப்போ ரொம்ப ஃபெசிலிட்டியாக இருக்குது எங்கள் மாமியாருக்கு. கையில் ரெண்டு பாத்திரம்லாம் அப்பப்போ தேய்ச்சிக்கிறாங்க. ஏன்னா மீதியெல்லாம் சைடில் போய் எல்லா பாத்திரத்தையும் கொண்டு போய் போட்டு தான் தேய்க்கணும். இது அப்படி டவரா டம்ளர் அதெல்லாம் தேய்ச்சிக்க அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. நிஜமாவே இது ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் தான் ஞாபகம் வருது. அப்போ எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது. அப்போ தண்ணிலாம் வந்து நாங்கள் கார்ப்பரேஷன் டேப்பு அதை டிபெண்ட் பண்ணி தான் ஃபுல்லாகவே இருந்தோம். இப்போ வந்து மோட்டர்லாம் வச்சுட்டோம், தண்ணி உள்ளுக்குள்ளேயே வருது.
எங்கள் வீட்டு டாய்லெட் கூட நான் அப்புறம் ஒரு நாளைக்கு உங்களுக்கு போடுற ஒரு வீடியோவில், அவ்வளோ பேக்னா பேக், அவ்வளோ பேக்கில் இருக்கும் டாய்லெட்டு. இன்றைக்கி கொஞ்சம் கிளைமேட் நல்லா இல்லாததுனால துணி இனிமே தான் துணியெல்லாம் துவச்சி உணர்த்தணும். இப்படி தான் இன்றைக்கி ரொட்டீன் போச்சு. சாப்பிட்ட இடம்லாம் எச்சில் இட்டுட்டு தொடச்சி விட்டாச்சு. அது மேலே ஓடு மாற்றுற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. மேலேருந்து ஓடு கொட்டிக்கிட்டே இருக்குது. அதனால டஸ்ட்டு நிறையா வருது. பெருக்க பெருக்க மேலேருந்து கொட்டிக்கிட்டு இருக்குது. மழை வேறு பெஞ்சு வேர்த்து கொட்டுது. அது மெயின்டைனே பண்ண முடியல தர. இந்த டூ த்ரீ டேஸாக இப்படி தான் போயிட்டுருக்கு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.